ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி. அதாவது சஷ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சஷ்டி திதியில் விரதம் இருந்தது அப்படின்னா பிள்ளை பேர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆடி மாதம் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிள்ளைகள் இருந்து கூட அந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அந்த எல்லை இல்லாத தொல்லைகள் அகலணும். அந்த எல்லை இல்லாத தொல்லையிலிருந்து நம்ம வந்து விடுபடணும் அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இந்த சஷ்டி திதியில் ஆடி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் வந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில் வந்து நீங்கள் சரியான வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். சஷ்டி திதியில் வந்து கஷ்டங்கள் போகிறதுக்கு கந்த பெருமானுடைய எந்த மாதிரியான கஷ்டம் இருந்தாலும் அந்த கந்த பெருமான வழிபாடு வைக்கும் பொழுது சொந்த வாழ்க்கையில் முன்னேறம் அல்லது சொந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதாவது ஆங்காங்கே தென்படும். நட்சத்திரம் ஹஸ்தம். அதிகாலை இரண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மன வாழ்க்கை அமையக்கூடிய நாள். அதாவது மேச ராசியை சேர்ந்த எல்லோருக்கும் எடுத்துக்க முடியாது. மேச ராசியில் உள்ள திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அதே சமயம் புத்திர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். லாப ஸ்தானாதிபதி சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இரும்பு தொழிலில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்களும் மாற்றங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரார்த்தனையோடு வாழ்பவனை விட பிரபல்யத்தோடு வாழ்பவனுக்கு பிரச்சனைகள் அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கருட பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். அதாவது காலை நேரத்திலேயே நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியது, மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடியது, பொதுவாக புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாவது, இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் மெல்ல மெல்ல நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனைகளை ஆழத் தெரிந்த மனிதன்தான் கர்ஜனையோடு வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அஷ்டலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆனந்த பயணம் அமையக்கூடிய நாள். அதாவது பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, தொழிலில் உள்ளவர்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்துக்கு மேலே சொந்த வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறம் செய்ய விரும்புபவர்களுக்கு உதவிக்கரம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நந்தி பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது சூட்சுமத்தோடு செயல்பட்டு சுபிட்சங்களை பெறக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால புதிய பூமி வாங்கிறது, பொன் வாங்கிறது, பொருள் வாங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். ஒரு சில பேருக்கு கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளதை சொல்லி நல்லதை செய்பவர்கள் வெல்வது நிச்சயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மூஷிக வாகனன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நாள். அதாவது வசதி வாய்ப்புகளும் வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகளும் நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிறப்பு எடுத்த அனைத்து மனிதர்களுக்குமே சிறப்புகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிவபெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அம்சங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது அச்சம் என்ற பயம் விலகி அம்சம் என்ற மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு மிகுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உப ஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவிகள் கிடைக்கக்கூடியது, அலுவலகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியது. அதே சமயம் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரம் சொல்வதாலோ மணியை ஆட்டுவதாலோ சனியை வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நட்சத்திர தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பிறந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். அதாவது படிப்பு படிப்புன்னு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருந்தால் கூட மாணவிகளுக்கு பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன்னுடைய குலம், தன்னுடைய கோத்திரம், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பூரம் விற்பவருக்கும் கசாப்பு கடைக்காரருக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆதித்ய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆத்ம பலம் பெருகக்கூடிய நாள். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனோ தைரியம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆடம்பரமான எண்ணங்கள் மிகுதியாகும். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபாடு அப்படிங்கிறத விட கணவன் மனைவி இருவரும் குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீதி சொல்லும் செய்திகளை நினைவில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க விக்ன விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உறவு பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய, உத்தியோகத்தில் உங்களுக்கான உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய, அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை ஒன்றுதான் நாதியற்ற மனிதனையும் நாடு போற்ற வாழ வைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எவ்வளவு வேண்டுதல் வச்சிருப்பீங்க, எவ்வளவு பிரார்த்தனை செஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளவு தானம் தர்மம் செஞ்சிருப்பீங்க இல்லையா? அதற்கெல்லாம் உண்டான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, ஆதாயம் கிடைக்கக்கூடிய, கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவமானம் இல்லாத வருமானம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெகுமானம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்ய பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் எதிர்ப்புகள் காணாமல் போகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான மதிப்புகள் அதிகமாகும். ஒரு சில எதிரிகள் சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷ செய்திகளை சந்திக்க முடியும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுது போகாதவன் அழுது புலம்புவதில் அர்த்தம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கருமாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி உத்தியோக ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது மேலோட்டமாக சொல்லாமல், இது நாள் வரையில் உத்தியோகத்தில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பொறுப்புகள், நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொட்டிய மேளத்தில் கட்டிய தாலிக்கு பொட்டு வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க விஷ்ணு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.